வாழ்க்கையில் யாருக்கு தான் கஷ்டம் இல்லை? எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது. கஷ்டப்பட்டு வந்தால் தான் அதற்கு பேர் வாழ்க்கை. கஷ்டப்படாமல் ஒரு லைஃப் கிடைக்கிது அப்படின்னா அதுக்கு பேர் லைஃப்ன்றது அர்த்தமே கிடையாது. கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. நீ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நீ சின்ன வயசில் பிறந்திருக்க, நடக்கிற, ஓடுற, தாவுற, இதெல்லாம் என்னது? நீ முயற்சி பண்ணுறதுனால நடக்குது. அதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணணும். கடவுள் இப்படி பண்ணிட்டான், இப்படி சோதிக்கிறான், அடுத்தவன் நம்மளை பேசுகிறான்னு நம்ம பண்ணக்கூடாது. கடவுள் சோதிப்பார், ஆனால் என்றைக்குமே கைவிட மாட்டார். முருகன் உங்களுக்கு கஷ்டத்தை மேலே கஷ்டத்தை கொடுக்குறான்டா நீங்கள் அதை தாங்கணும். அவன் இப்படி பண்ணுறான் அப்படின்னா நான் எதிர்த்து நிற்பேன். பரவாயில்ல, கஷ்டமாக என் முருகன் எனக்கு நிற்கிறான், நீ எவ்வளோ கஷ்டத்தை வேணா கொடுத்துட்டு போ அப்படின்னு முருகன்கிட்ட எதிர்த்து நில்லுங்க. அவர் உங்களுக்கு உண்மையாக சொல்கிறேன், உங்களுக்கு அருள் புரிவார். இது நிச்சயம்.